டெம்போ எடுனே, வெளியில டெம்போ எடுனே. இது டெம்போ போய்கிட்டேன், டெம்போ போய்கிட்டேன். அண்ணே டெம்போ எடுனே. Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட கடம்பாகுடி உலகநாச்சியம்மன் துணையோடு ஜி யு விக்கியம் அம்மன் அவர்களது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பிடித்து பரிசு வென்றே திருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசு பெறும் மாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டுவதற்கு மாடிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடம்பாகுடி ஜி யு விக்கி அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவாசி உடைய நாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து காளையா காளையா காளையா.
ஆக்கம். காளையர்களா காளையர்களா காளையர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள்
சாடு ஆடு ஆடு கைதட்டுங்க சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும்.
கைதட்டுங்க சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா?
மாற்று ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க.
மாட்டோடு.
நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த கேப்டன் இங்க வா, ஒரு ஆள் வாங்கிய மத்தால் போங்க. அடுத்த மாதிரி கொண்டு வந்துருங்க.